வணக்கம் மகளே. பெங்களூரில் பெண் இன்ஸ்பெக்டர் செய்த ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் குறித்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த பெண் இன்ஸ்பெக்டருடைய செயலுக்கு நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு பெண் போலீஸ் வந்து பெண் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்கில் வந்து வாகன விதிமீறல் செய்கிறவங்க கிட்டலாம் வந்து பிடிச்சி பிடிச்சி ஃபைன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த சமயத்தில் வந்து ஒரே பைக்கில் வந்து 3 கல்லூரி மாணவர்கள் வர்றதை பார்த்துட்டு விரட்டி போய் அந்த பைக்கை நிப்பாட்டிட்டு அவன் அந்த பைக்கில் வந்தவங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. ஃபைனை கட்டிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பைக்கில் வந்த ஒரு நபர், ஒரு பையன்கிட்ட மட்டும் தான் காசு இருந்திருக்கு. ஃபைனை கட்டிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த பையன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்பா அழுகுற அப்படின்னு சொல்லி அந்த பெண் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டிருக்காங்க. இல்லை, இது வந்து என்னுடைய காலேஜ் ஃபீஸுக்காக வச்சுருந்தேன், இப்போ நீங்கள் வந்து ஃபைனாக கேட்குறீங்களே, என்கிட்ட இப்போ காலேஜ் ஃபீஸுக்கு காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுருக்கான். இதை பார்த்து ஒரு நிமிஷம் கண் கலங்கி போன அந்த பெண் இன்ஸ்பெக்டர், நீ காலேஜ் ஃபீஸுக்காக வச்சிருக்கியா, சரி வேணாம், நீ இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பையன் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு, நான் காசு தரேன், இந்த காசை வச்சு நீ ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாக்கெட்லேருந்து அந்த பையன் கட்ட வேண்டிய ஃபைனை வந்து அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அந்த பையன் வந்து வாங்க மறுக்கிறான். என்னப்பா வாங்கிக்கோங்க, அப்போ வாங்க மாட்டேன்னா சரி நானே உன் பாக்கெட்டில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து பாக்கெட்டில் வைக்கிறாங்க. இதை நீ வந்து இப்போ ஃபைனாக கட்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது இது தொடர்பான வீடியோ வந்து சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த பெண் போலீஸுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.